அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான தீபம் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீடு தேடி வர, உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க ஓர் எளிய தீப வழிபாடு மாசி பௌர்ணமி அன்று செய்ய வேண்டும். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு மணிக்கு மேல் இந்த தீப வழிபாட்டை செய்யும் அத்துணை பேரின் குடும்பத்திற்கும் குலதெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஓர் தகவல் அன்பு சொந்தங்களே, இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சினால் மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் சில சிக்கல்களையும் சில விரயங்களையும் சந்திக்க நேரிடும். எனவே அவர்களுக்காக நமது அறக்கட்டளை சனி பெயர்ச்சி பரிகார யாகம் நடத்துகின்றது. இந்த யாகத்தில் சக்தி வாய்ந்த மூலிகைகளை வைத்து அடைத்த சனி பகவான் ரக்ஷை பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். இந்த ரக்ஷை இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இந்த ரக்ஷையை கைகளில் கட்டிக்கொள்ளலாம், கழுத்தில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது இடுப்பில் கட்டிக்கொள்ளலாம், அல்லது உங்கள் கைப்பையில் வைத்துக் கொள்ளலாம், அல்லது பூஜையில் வைத்து வணங்கினால் கூட போதுமானது. இந்த ரக்ஷை உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி உங்கள் குலதெய்வத்திற்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து உங்கள் குலதெய்வத்தை முழு பக்தியோடு வணங்குங்கள். அவ்வாறு வணங்கிவிட்டு உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே ஏதேனும் ஓர் இடத்தில் ஒரு சிறிய தட்டில் மஞ்சள் பரப்பி அதன் மீது ஒரு விளக்கு, அது எந்த விளக்குனாலும் பரவாயில்ல, அந்த விளக்கு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி இருக்குமாறு வைத்து அந்த விளக்குல நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் தயாரிப்பான மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபமேற்றுங்கள், அல்லது நெய் ஊற்றி தீபமேற்றுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அவ்வாறு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்கள் வீடு தேடி வரும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்கும். இந்த சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமது ஆனந்தொலி ஃபவுண்டேஷன் யூடியூப் சேனலோட சிறப்பு தன்மை, எந்த ஒரு விசேஷமான நாளாக இருந்தாலும் மிக எளிமையாக சூட்சமமாக இறையருளை பெறும் வழிமுறைகளை உங்களுக்கு வழிகாட்டுவதுதான். எனவே இந்த மஞ்சள் தீபம் உங்கள் குடும்பத்திற்கு பல நன்மைகளை சேர்க்கும். ஒரு ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும், அல்லது ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. அதன் பிறகு அந்த விளக்கை எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணும் அங்கே வச்சுக்கலாம். அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் பௌர்ணமி கிரிவலம் செல்பவர்கள் எந்த ஆலயத்துக்கு நீங்கள் கிரிவலம் போவதாக இருந்தாலும் அப்படி கிரிவலம் போகும் பொழுது சிறிது மஞ்சள் எடுத்து அதை ஒரு பேப்பரில் கட்டி அதை உங்கள் பேக்கெட்லேயோ அல்லது உங்கள் பையிலையோ வச்சுக்கோங்க, அல்லது உங்கள் கையில் வச்சுக்கோங்க.
கிரிவலம் போகும்போது மஞ்சளை கையில் வச்சுக்கிட்டே கிரிவலம் போனால் இந்த மாதம் உங்களுக்கு மங்களம் உண்டாகும். கிரிவலம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் அந்த மஞ்சளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, இந்த ஆண்டு காரடையான் நோன்பு, திருமாங்கல்ய கயிறு மாற்றும் நேரம் மற்றும் காரடையான் நோன்பு வழிபாடுகள் எப்படி செய்யணுங்கிறத அடுத்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.